ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஏழு. ஞானம் தத் ஏதத் அமலம் துரவாபமாக நாராயணோ நரசக கில நாரதாய ஏகாந்தினாம் பகவதஸ்தத் அகிஞ்சனானாம் பாதாரவிந்த ரஜசாப்ளுத தேகினாம் ஸ்யாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஞானம் அறிவு, தத் அந்த, ஏதத் இந்த, அமலம் பௌதீக களங்கமின்றி, துரவாபம் ஒரு பக்தரின் கருணையின்றி புரிந்து கொள்வது மிக கடினம். ஆக எடுத்து கூறினார் நாராயண பரமபுருஷராகிய பகவான் நாராயணர். நரசக அனைத்து ஜீவராசிகளுக்கும் குறிப்பாக மனிதர்களுக்கு நண்பரான, கில நிச்சயமாக, நாரதாய மாமுனிவரான நாரதரிடம், ஏகாந்தினாம் பரமபுருஷரிடம் பூரண சரணாகதி அடைந்தவர்களின், பகவத பரமபுருஷரின், தத் அந்த அறிவு, அகிஞ்சனானாம் எந்த பௌதீக உடைமையும் இல் தனதென்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள், பாத அரவிந்த பகவானுடைய தாமரை பாதங்களின், ரஜசா தூசியினால், ஆப்ளுத மூழ்கி, தேகினாம் யாருடைய உடல்கள், சியாத் சாத்தியமாகும். டிரான்ஸ்லேஷன். அனைத்து ஜீவராசிகளுக்கும் நண்பரும் அவர்களது நலம் விரும்பியும் பரமபுருஷனுமாகிய நாராயணர் முன்பு இந்த உன் உன்னத முன்பு இந்த உன்னத ஞானத்தை மாமுனிவரான நாரதருக்கு எடுத்துரைத்தார். நாரதரை போன்ற ஒரு சாதுவின் கருணை இல்லாமல் இத்தகைய ஞானத்தை புரிந்து கொள்வது மிக கடினம். ஆனால் நாட நாரதரின் சீட பரம்பரையில் தஞ்சமடைந்துள்ள அனைவராலும் ரகசியமான இந்த உயர்ந்த ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ரகசியமான இந்த ஞானத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினம் என்றாலும் ஒரு தூய பக்தரை தஞ்சமடைபவருக்கு இது மிகவும் எளிதாகிறது என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ரகசிய அறிவு பகவத்கீதையின் முடிவிலும் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதர்மான் பரித்தஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. எல்லா வகையான மதங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார்.
இந்த பூரணமான அறிவு மிகவும் அந்தரங்கமான ஒரு ரகசியம் ஆகும். ஆனால் நாரதருடைய சீட பரம்பரையின் பிரதிநிதியாக உள்ள ஆன்மீக குருவின் மூலமாக பரமபுருஷரை அணுகும் ஒருவனால் இதை புரிந்து கொள்ள முடியும். நாரதரை போன்ற ஒரு சாதுவால் மட்டுமே இத்தகைய அறிவை புரிந்து கொள்ள முடியும் என்றாலும் இதை குறித்து ஏமாற்றமடைய தேவையில்லை என்று பிரகலாத மகாராஜா அசுர புத்திரர்களுக்கு உணர்த்த விரும்பினார். ஏனெனில் பௌதீக ஆசான்களுக்கு பதிலாக நாரதரை தஞ்சமடையும் ஒருவனால் இந்த உயர்ந்த ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். புரிந்துணர்வு உயர்குடி பிறப்பை சார்ந்ததல்ல. ஆன்மீக படித்தரத்திலுள்ள ஒரு ஜீவராசி நிச்சயமாக பரிசுத்தமானவன் ஆவான். எனவே ஆன்மீக குருவின் கருணையினால் ஆன்மீக படித்தரத்தை அடைபவர்களாலும் இந்த ரகசியமான உயர்ந்த ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.